CSK DC மேட்ச்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா 60-40.
யாருக்கு?
60% டிசிக்கு, 40% சிஎஸ்கேக்கு.
வர 5ஆம் தேதி நம்ம சென்னை மேட்ச் அப்போது சென்னை தான் கன்ஃபார்ம் வின் பண்ணோம். 50 ரன்லேருந்து 6 ரன்ல எடுத்துன்னு வந்துட்டாங்க. அடுத்தது நம்மளுக்கு வெற்றி தான் வரும்.
இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்கன்னா எனக்கு வந்து அது எந்த டீம் விளையாடினாலும் சரி, அவங்க தான் 60, சென்னை 40.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே தான். இப்போ Dhoni வேறு இருக்காரு. ஏன்னா ரெண்டு மேட்ச் அவர் தோத்துட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் விட மாட்டாங்க தான் நான் நினைக்கிறேன்.
நான் சிஎஸ்கே ஃபேன், சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்னு சொல்லுவேன். ஆனால் டிசி பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது.
கான்வே
டோட்டல் டீம் காம்பினேஷனே வந்து செட் ஆயிடும்.
பேட்டிங் காம்படிஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். போலிங்க்கு பார்த்தீங்கன்னா இவனை ஜெமி ஓவர்டன் ஃபாரின் பவுலர் வெளியே எடுத்துட்டு அன்சுல் கம்போஜ் உள்ள இம்பேக்டாக போட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு 3 ஃபாஸ்ட் பவுலர் 3 ஸ்பின்னில் இருக்கும். பேட்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். மிடில் ஆர்டருக்கு பிரச்சனை இருக்காது. ஓப்பனிங் ஆடி கொடுத்துட்டாங்கன்னா.
ரவீந்திராவும் ருத்ராஜை நம்பி தான் டீம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டாங்கன்னா டீம் இல்லை. துபே வந்து WASTE. அவன் வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கிறதுக்கு அவனை எடுத்திருக்காங்க.
CSK DC மேட்ச்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா 60-40.
யாருக்கு?
60% டிசிக்கு, 40% சிஎஸ்கேக்கு. இப்போ டோட்டல் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஃபீல்டிங்கில் நம்ம far better compare to last year. இந்த வருஷம் கொஞ்சம் far better CSK. So we hope 60% டிசிக்கு எங்கே கொடுக்குறான்னு வச்சிங்கன்னா அவங்களுடைய எஃபர்ட்ஸு, அவங்களுடைய ஒரு இன்வால்மெண்ட் ஆஃப் the game, அந்த இன்வால்மெண்ட் ஆஃப் கேம் இருந்தால் தான் வந்து கண்டிப்பாக வின் பண்ண முடியும். ஏன்னா இவங்க வந்து ஒரு 30 ரன்னு 40 ரன்னு அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு டைட் பண்ணி போல் பண்ணி அது எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணி பண்ணால் தான் பண்ண முடியும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங் வந்து இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னா ஒரு எல்லாமே Dhoni யை கேட்டு செய்கிறான், ருத்ராஜ் தனியாக இண்டிவிஜுவல் டிசிஷன் எடுக்கிறதுலன்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஆல்ரெடி பேசி வச்சுட்டு இருப்பாங்க. இதை செஞ்சால், ஏன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் கூட பார்த்துருப்பீங்க, எதாக இருந்தாலும் Dhoni என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுதான் ருத்ராஜ் சொல்கிறார். அந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு இண்டிவிஜுவல் டிசிஷனுக்கு மாறணும்.
வர 5ஆம் தேதி நம்ம சென்னை மேட்ச் அப்போது சென்னை தான் கன்ஃபார்ம் வின் பண்ணோம். 50 ரன்லேருந்து 6 ரன்ல எடுத்துன்னு வந்துட்டாங்க. அடுத்தது நம்மளுக்கு வெற்றி தான் வரும். அடுத்த மேட்ச் நம்மளுக்கு கான்வே அன்சுல் கம்போஜ் வெளியே எடுத்துன்னு வரலாம். ராகுல் திரிபாதி உட்கார வச்சுட்டு அப்புறம் இவனை உட்கார வைக்கலாம். மிடில் ஆர்டரில் ஜேமி ஓவர்டன் போன மேட்ச் ஆடினா போல் அந்த மாதிரி அவரை உட்கார வைக்கலாம். எனக்கு ரெண்டு ஆடுனா பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பவுலிங் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. பேட்டிங் மட்டும்தான் அந்த ஓப்பனிங் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம்.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே தான். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, ஏன்னா எப்போவுமே சென்னைனாலே சிஎஸ்கே தான். அதனால் அது ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. அதனால் இப்போ because அப்போ Dhoni வேறு இருக்கார். அதனால் மேபி சான்ஸ். ஏன்னா ரெண்டு மேட்ச் அவர் தோத்துட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் விட மாட்டாங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு மேட்ச்சு எப்படி விட்டாங்கன்னா, போன மேட்ச் பார்த்தீங்கன்னா 6 ரனில் விட்டாங்க. இந்த வாட்டி நிறைய சான்ஸ் இருக்குது. ப்ராபபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு நிறையவே இருக்குது.
நான் சிஎஸ்கே ஃபேன், சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்னு சொல்லுவேன். ஆனால் டிசி பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் இப்போது டெவன் கான்வே ஆடினா நம்ம சைடு பர்சன்டேஜ் வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அப்புறம் பத்திர்னாவும் இன்னும் கொஞ்சம் ஏதாவது நல்லா போடணும். அப்புறம் இவன் திவாட்டி கூட ஏதோ ஃபைனல் மேட்ச்சில் தான் ஏதோ ஏதோ அடிக்க ஆரம்பித்தார். ஆனால் எனக்கு இன்னும் வேறு யாராவது தூக்கி போடலான்னு இருக்குது. வேறு யாராவது போடலாம்.
இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்கன்னா எனக்கு வந்து அது எந்த டீம் விளையாடினாலும் சரி, அவங்க தான் 60, சென்னை 40.
இப்போ டிசி தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஏன்னா வேறு வழி கிடையாது. இவங்க வந்து அக்ரெசிவாக விளையாடவே மாட்டேன்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்பி தான் டீம் இருக்குன்னும் போது அவங்கவுங்க பொறுப்பாக விளையாடினா தான் சென்னைக்கு இந்த தடவை குவார்டர் ஃபைனலே வருவாங்களான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப புவராக இருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸு, பட் ஃபிட்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது நம்மக்கிட்ட.
இப்போ என்னன்னா சென்னைக்கு வந்து
இப்போ நீங்கள் 43 வயசுல Dhoni பண்ணுற ஸ்டெம்பிங் வந்து அவருக்கு கால் சரியில்லைன்றதுனால அவரால் வந்து பண்ண முடியல, அதனால தான் வந்து கடைசியில் வந்து ஆடுறாருன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு ஆளை வந்து கட்டாயமாக வலுக்கட்டாயமாக கூட்டி வந்து அவர் விளையாட வைக்கிறதுனால என்ன பயன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிராண்டிங் ஆகுது தான். Dhoni இல்லைன்னா சிஎஸ்கே இல்லைன்னு சொல்லுங்க. அது மாதிரிலாம் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கவாஸ்கர் இல்லைன்னா கிரிக்கெட் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து அடுத்தது வந்து கபில் தேவ் இல்லைன்னா கிரிக்கெட் இல்லைன்னாங்க. கவாஸ்கர் இல்லைன்னா கிரிக்கெட்டே இல்லை, அவன் தான் கிரிக்கெட்னாங்க. அப்புறம் சச்சின் இல்லைன்னா அவர் தான் கடவுள்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சேவாக் இல்லைன்னா அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் டிராவிட் கங்குலி வந்து எல்லாத்தையுமே வந்து மாற்றினார். உடனே கங்குலி இல்லைன்னா கிரிக்கெட்டே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் கங்குலி வந்து மறுபடியும் Dhoni வந்தப்புறம் Dhoni இல்லைன்னா கிரிக்கெட்டே இல்லைன்னாங்க.
ஹிட்டர் இருக்காங்க, தலை இருக்காரு.
நம்மகிட்ட தலை இருக்கார்.
ஆர்சிபியில் இறங்க வேண்டிய இடத்துல அவர் இறங்காததே பெரிய இஷ்யூ ஆச்சு.
அதுதான் அவர் அது புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு லாஸ்ட்டில் ஸ்டீஃபன் ஃபிளெமிங் வந்து சொன்னார் போல், அவருக்கு இன்னமும் அந்த நீ இன்ஜுரி இருக்குது, அதனால தான் அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு லாஸ்ட் இன்டர்வியூலேயே. அதனால் அவருக்கு நியூ இன்ஜுரினால தான் அவர் கொஞ்சம் இதுவாக இருக்கிறாரு, கொஞ்சம் லேட்டாக இருக்கிறாரு. அதுதான் ஒரே காரணம், அவர் கால் அடிபட்டனால தான்.
ஏன்னா
இப்போ நீங்கள் அது சொல்கிறது ஓகே தான் ப்ரோ. ஆனால் டிசி எந்த கிரவுண்டில் ஆடினாங்க அது ஒன்று இருக்குது. நம்ம பிச்சு ட்ரைனிங்கும் போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ப்ராபபிலிட்டியாக பார்ப்போம். மேக்ஸிமம் நான் சிஎஸ்கே தான் வின் பண்ண சான்ஸ் இருக்குது.
எந்த கிரவுண்டு பாருங்கங்கிறீங்க, அந்த கிரவுண்டில் தானே ஆர்சிபி 17 வருஷம் கழிச்சு சென்னை அடித்தாங்க.
ஆ கரெக்டு தான். அது எல்லா நாளும் நம்ம கையில் கை கொடுக்காதுல்ல ப்ரோ, அப்படியும் இருக்குது உங்களுக்கு சிஎஸ்கே மேட்ச்சு. அதனால் பார்ப்போம். சிஎஸ்கே மேக்ஸிமம் ஜெயிக்கும் இந்த வாட்டி. ஏன்னா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா 2 மேட்ச் தோத்துருக்கு, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால நம்பிக்கையோட தான் இருக்கணும்.
தீபக் கூட இல்லை திரிபாட்டி.
தீபக் கூட தான் ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் விளையாடினாரு.
ஆ
அப்புறம் அவர் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லி தான் விஜய் சங்கரை எடுத்துகிட்டு வந்தாங்க தேர்ட் மேட்ச்சில்.
ஆ விஜய்
திருப்பியும் ஹூடாவை எடுத்துகிட்டு வரணுமா?
ஹூடா வேணான்ற வக்கரே வச்சிருங்க இதில்.
ஹூடாவும் வேணாம், திரிபாதியும் வேண்டாம்.
ஆ
டெவன்
டெவன் கான்வே, விஜய் சங்கரே நான் இன்னும் ஆடலாம் நிறைய மேட்ச்.
இப்போ யார் ஜெயிப்பா?
சிஎஸ்கே தான்.
இப்போ ஹோமில் ஆல்ரெடி ஆர்சிபி கிட்ட தோத்துருக்காங்க சென்னை.
ஆமாம், ஹோம் ஏதோ அது ஏதோ ஆனால் ஹோம் பர்சன்டேஜ் நம்ம தான் வின்னிங் பர்சன்டேஜ் நிறைய இருக்குது. ஹோம் நம்ம தான் ஜெயிப்போம்.
Dhoni வந்து இறங்கவே மாட்டேங்கிறாரு. ஃபஸ்ட்டு அவர் இறங்கணும். கேட்டான்னா கால் வலி கை வலி இப்படியே சொல்லின்னு கிடக்காரு. காய் வலி கை வலின்னா இன்னொரு கீப்பர் ஆல்டர்னேட் விட்டுவிட்டு அவர் கால் வலி கை வலி சரியாக மாட்டோம். வேற ஒருத்தனை கீப்பிங்கை நல்லா பேட்டிங் ஆடுற கீப்பராக ஒரு டீமில் இருக்கான், அவனை நிற்க வச்சு அவனை விளையாட விடணும். Dhoni அது வரையும் ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் எப்போ ஃபிட்டோ அப்போ தான் வரணும். கீப்பிங் பண்ணும்போது அப் டு the ஸ்டெம்ப்லேருந்து நல்லா அடிப்பாராம், பாஞ்சு கேட்சை பிடிப்பாராம், எகிரி எகிரி பந்தை பிடிப்பாராம். ஆனால் விளையாடும்போது மட்டும் அவர் வந்து விளையாட முடியாதான், இது பண்ண முடியாதான்றதை வந்து ஏற்றுக்க முடியாது. என்ன கேட்டான்னா அன்றைக்கி அஸ்வினுக்கு பதில் அஸ்வின் இறக்கின இடத்துல Dhoni இறங்கியிருந்தானா 2 சிக்ஸு ஒரு 4 அடிச்சார். அது கூட போட்டு குத்து அடிச்சா மாதிரி இருக்குது, அவராக அடிச்சா மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன்னா ரொம்ப ஆவரேஜ் பால் தான் போட்டான் அவன். அதனால 2 சிக்ஸு 4 அடிச்சிட்டார். Dhoni வந்து சூப்பர் பிளேயர், அதெல்லாம் எந்த மாறுதலும் கிடையாது. Dhoni யை நான் எந்த குறையுமே சொல்லலை.
இப்போ சென்னை ஜெயிக்கணும்னா எந்த பிளேயரை எடுத்துட்டு எந்த பிளேயரை உள்ளே எடுத்துட்டு வந்தால் சென்னை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு?
சென்னை ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இவரை கொண்டு வரணும் உள்ள, கான்வேவை. கான்வேவை கொண்டு வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ராங் கிடையாது. Conway must play starting with Ruturaj. நல்ல ஒரு பேட்ஸ்மேனு, நல்ல ஒரு ஹிட்டரு, ஸ்ட்ராட்டஜிக்கல் கேமு, ஒரு பிளானிங், ஒரு டெக்னிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா compare to Ruturaj Conway is better. Conway நான் சொல்கிறது வந்து ருத்ராஜ் வந்து டெக்னிக்கலி is very sound, நல்லா ஆடுறாரு, நல்லா தரையோடு ஆடுறாரு, ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கான்வே வந்து technically sound compare to Ruturaj. எந்த பாலை ஹிட் பண்ணணும், எந்த பாலை ஆடணும், எந்த பால் அடிக்கணும்னு தெரியும்.
இப்போ கான்வே ஒருத்தரை உள்ளே எடுத்துட்டு வரதுனால டோட்டல் டீம் காம்பினேஷனே வந்து செட் ஆகிடுங்கிறீங்க.
கான்வே பேட்டிங் காம்படிஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். போலிங்க்கு பார்த்தீங்கன்னா இவனை ஜெமி ஓவர்டன் ஃபாரின் பவுலர் வெளியே எடுத்துட்டு அன்சுல் கம்போஜ் உள்ள இம்பேக்டாக போட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு 3 ஃபாஸ்ட் பவுலர் 3 ஸ்பின்னில் இருக்கும். பேட்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். மிடில் ஆர்டருக்கு பிரச்சனை இருக்காது. ஓப்பனிங் ஆடி கொடுத்துட்டாங்கன்னா
ஓகே, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சென்னை சைடு தான்.
சென்னை கன்ஃபார்ம் வின் பண்ணும்.
டிசிக்கு வாய்ப்பே இல்லையா?
80-20 80-20.
20% தான் டிசிக்கு. அதாவது ரெண்டு மேட்சும் வெற்றி அடைஞ்சவங்களுக்கு 20%.
ஆமாம், 50 ரன்னில் தோத்தாங்க. செகண்ட் மேட்ச்சு 6 ரன்னில் தோத்தாங்க. அதுக்கப்புறம் வின்னு படிப்படியாக இறங்கிட்டு வருதா, அதனால் ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
ஓகே, பார்க்கலாம்.
ஏன்னா பழைய மிஸ்டேக் வந்து எல்லாம் 5 நாள் டைம் இருக்குது. அந்த ஆர்ஆர் மேட்ச்சு தோற்றதுக்கு காரணம் ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு. டே பை டே தான் ஆடுறோம் நம்ம. இன்றைக்கி ஆட்டோன்னா நாளைக்கு ஆடுற போல் வரும். அவங்களுக்கு ரெஸ்ட் இருக்காது. டைம் இருந்தால் வின் பண்ணிருப்பாங்க அந்த மேட்சும். அவங்களுக்கு ட்ராவலே போயிடுச்சு. இந்த மேட்ச்சுக்கு வின் பண்ணுவாங்க. 5 நாள் கேப் இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வந்துருப்பாங்க.
திரிபாட்டி வந்து ஓப்பனிங்கில் வராரு, ஓகேங்களா? அவர் வந்து அடிச்சு தரணும் நம்மளுக்கு. இந்த பவர் பிளேலாம் அவர் தான் மேக்ஸிமம் அடிக்கணும். ஆனால் அவர் வந்து கம்மியாக ஆடின்னு இருக்காரு. அதனால மாற்றி வேறு யாருன்னா கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது நம்மளும் சிஎஸ்கேவும் ஜெயிக்கிறதுல தான் இருக்காங்க. அப்புறம் டிசியும் ஸ்டார்க் வேறு இருக்கார், ஸ்டார்க்கும் ஆடுவார். இதுவும் இந்த வேர்ல்டு கப்லேயும் பார்த்தோம், கொஞ்சம் ஆடினார்.
லாஸ்ட் மேட்ச்லேயே 5 ஃபர் எடுத்தாரு.
5 ஃபார் வேறு எடுத்தார். அவரும் கொஞ்சம் இது, நம்மளும் லெஃப்ட் ஹேண்டர் வேறு, நம்ம இதுவும் லைட்டாக லெஃப்ட் ஹேண்டருக்கு ஆடுவாங்களான்னு தெரில.
பார்க்கணும்.
டீம்ல என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா என்ன பண்ணுவீங்க?
டெவன் கான்வே வரணும், ட்ரிவாட்டி எடுத்துட்டு இல்லை தீபக் கூட யாராவது எடுக்கணும்.
Dhoni உள்ளே இருக்கிறாரு, எதுக்கு அஸ்வினை போய் இறக்கினார்? அவர் விளையாடிட்டு அதுக்கப்புறம் அஸ்வின் இறக்கணும். அஸ்வின் வந்து பெரிய 6 4 அடிக்கிற பிளேயர்லாம் கிடையாது. அவர் வந்து சிங்கிள் ஆடுவார், எப்பயாவது 6 4 அடிப்பார். தவிர உங்கள் அளவுக்கு Dhoni அளவுக்கு இன்னும் அக்ரெசிவ் பிளேயர்லாம். அவர் இறங்கிட்டு தான் அஸ்வின் இறக்கணும். அஸ்வின் இறங்கினதெல்லாம் ஒரு 3 ஓவர் போயிடுச்சு. அப்புறம் அவர் கட்சியில் வந்து என்ன விளையாடுறதுக்கு அவருக்கு சந்தர்ப்பம் இருக்குது? குறைச்சி எடை போடுறது, அவங்கள தாழ்த்தி எடை போடுறது, கேப்பபிள் இல்லை அப்படின்னு. கேப்பபிலிட்டி இருக்கும்போது அந்த கேப்பபிலிட்டியை ஏன் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேன்றீங்க?
இதுவே வந்து லாஸ்ட் டைம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு என்ன ஒரு பெரிய ட்ராபேக்காக இருந்ததுன்னா, எல்லாருமே சொன்னாங்க இது மாதிரி சென்னை பீப்புள் ஒருத்தருமே இல்லை, அதுக்கப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ்னு பேரை வச்சுருக்காங்க.
ஒரு மாதிரி
அது மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இருந்தனால தான் இப்போ 2-3 பேர் எடுத்திருக்காங்க. அஸ்வினை நான் வந்து குறை சொல்லலை, பட் அவருக்கு வந்து IPL ஃபார்மேட்டில் அவரால் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு அவரால் விக்கெட் எடுக்க முடியாது. நீங்கள் 50 ஓவர்ஸ் மேட்ச் சொல்லுங்கள், Ashwin is far better. 20 overs மேட்ச்சில் அஸ்வின் கொஞ்சம் டவுட்ஃபுல் தான்.
இப்போ
ஏன்னா அவர் போடுற கேரம் பால் நல்லா வந்து கணிச்சிடறாங்க இப்போல்லாம், முன்ன மாதிரி இல்லை, கிளியராக ஹிட் பண்ணுறாங்க பாலை. அதே மாதிரி விக்கெட் எடுக்கணும் போடுற பால் எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக தான் பேட்டுக்கு தான் போடணும், வேறு வழி கிடையாது. டேர்னிங்கே இல்லையாங்க பாலில்.
அதுதான் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அப்படி பார்த்தா கூட நேற்று ஆர்சிபி அப்படி தான் செம்ம ஃபார்மில் வந்தாங்க, ஈஸியாக தோற்று போகலையா? எல்லாருக்கும் ஒரு கவலை, கீழே இருக்கிற டீம்லாம் மேலே வருது, மேலே இருக்கிற டீம்லாம் கீழே போகுது. பாயிண்ட்ஸ் எப்படி வேணால் வரலாம். சென்னை கண்டிப்பாக வின் பண்ணும். டூப்ளெஸி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க சொல்லவே சென்னையில் அவ்வளோ மேட்ச் ஆச்சது இல்லை, 2-3 மேட்ச் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அதனால் நம்மளுக்கு டூப்ளெசிஸ் பிரச்சனை கிடையாது. Axar Patel மட்டும் தான் நல்லா போடணும்னு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஸ்பின்னர் அவருக்கு எப்படி ஆடணும்னு தெரியும், ஸ்பின்னர் பிச்சு வேறு இது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹோம் கேம் நம்மளுக்கு வெற்றியாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஏன்னா ஹோம்ல தான் ஆர்சிபி கிட்ட தோத்துருக்கோம்.
ஹோமில் தான் ஆர்சிபி ஒரு மேட்ச் நம்ம பார்க்கக்கூடாது. 17 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு என்ன ஒன்றுனா இந்த எல்லா ப்ரெஷரு, இந்த ஃபஸ்ட்டு பேட்ஸ்மேன்லாம் ஒழுங்காக ஸ்டார்டிங் ஆடாததுனால தான் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் இருந்தால் நம்ம டீம் இப்போ ஃபயராக இருப்பாங்க.
கண்டிப்பாக சிஎஸ்கே தான் வின் பண்ணால் நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் ஆடணும், அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது.
அதுக்கு ஏத்த மாதிரி ஆடணும்னா சென்னை ஜெயிக்கிற மாதிரி அவங்க ஆடணுமா?
சென்னை ஜெயிக்கிற மாதிரி அவங்க ஆடணும்னு சொல்லலை. சென்னை அவங்க அவங்க ஆஸ் யூஷுவல் எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி ஆடினாலே போதும், ஜெயிச்சிடலாம். அவங்க ரொம்ப பண்ணுறதெல்லாம் தேவையில்லை, நார்மலாக ஆடினாலே ஜெயிச்சிடலாம்.
சிஎஸ்கேல வந்து பெரிய அளவில் போலிங்னு ஒன்று சொல்கிறது, ஸ்பின்னை நம்பியே எல்லா நேரமும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா பவர் பிளேலேயே 70 ரன்னு 80 ரன்னு 90 ரன்னு வச்சிடறானுங்க. இப்போ இருக்க கேம் அதை மாதிரி ஆடுறானுங்க. ஒரு பத்து இப்படி தான் ஆடணுன்ற ப்ரொசீஜர் இல்லாத கிரிக்கெட்டு இந்த கிரிக்கெட்டு. அதனால் எட்ஜில் 4 போகிறது, இப்படி தூக்கி விட்றான், 6 போகுது, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ரவீந்திராவும் ருத்ராஜை நம்பி தான் டீம் இருக்குது. அவங்க 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்கன்னா டீம் இல்லை. துபே வந்து WASTE. அவன் வந்து ஒரு 6 அடிக்கிறதுக்காக அவனை எடுத்திருக்காங்க, ஒரு 6 ஒரு 4 அடிக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. அந்த மேட்ச்சில் அவனே ஒழுங்காக விளையாடி இருந்தானா வின் பண்ணியிருக்கலாம். வின் பண்ண வேண்டிய எல்லா மேட்சுமே சிஎஸ்கே வின் பண்ண வேண்டிய மேட்ச் தான். ஆனால் அவங்க வின் பண்ண மாட்டேன்றாங்கன்னா காரணம் வந்து எல்லாரும் வந்து ஒன்லி 6-4 தான் மேட்ச்சு அப்படின்ற மாதிரி அந்த மென்டாலிட்டிலேருந்து அவங்க வெளியில் வரணும். ஒருத்தர் அடிக்கணும், ஒருத்தர் சிங்கிள் ஆடணும், ஒருத்தர் அடிக்கணும், ஒருத்தர் சொல்லணும். ஒருத்தர் அவுட் ஆனான்னா நீ சிங்கிள் ஆன நீ அடி, அடுத்து புதுசாக வரவன் அவன் செட்டில் ஆகணும். அவன் செட்டில் ஆகிற மட்டும் அவன் சிங்கிள் ஆடட்டும், நீ அடித்து விளையாடு, அது மாதிரி விளையாடணும். வந்தவொடனே எல்லாருமே அடித்து அடித்து விளையாடினான்னா அது வந்து வேலைக்கு ஆகாது.